Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். சாணக்கிய நீதியின் மூன்றாம் அத்தியாயத்திற்கு உங்களை இனிதே வரவேற்கின்றோம். சாணக்கிய நீதியில் 30வதாக நாம் காணவிருப்பது, இந்த உலகத்தில் களங்கத்திற்கு ஆளாகாத குடும்பம் எதுவும் உண்டா? ஒரு காலத்திலும் நோயால் பாதிக்கப்பட்டு வருந்தாத மனிதன் எவனும் உள்ளானா? தன்னிடம் உள்ள ஏதேனும் கெட்ட பழக்கத்தின் காரணமாக சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதவன் எவன் இருக்கின்றான்? என்றும் எல்லாம் இன்பமயம் என வாழ்பவன் எவனும் உண்டா? இதனுடைய விளக்கம், உலகில் எதுவுமே எவனுமே முழுமைத்தன்மை பெற்றிருக்கவில்லை. வாழ்க்கை என்பது நல்லது தீயது இரண்டும் கலந்ததுதான். பகலும் இரவும் போல் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் சகட வாழ்க்கை நடத்துகிறோம். எல்லோரிடமும் ஏதாவது குறை உண்டு, கெட்ட பழக்கம் உண்டு, ஏதேனும் நோய் உண்டு. ஆகவே நாம் பிறரை குறை கூறக்கூடாது, மட்டம் தட்டக்கூடாது. மேலும் இது போன்ற சாணக்கிய நீதியின் பல்வேறு விளக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி காட்சி பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.